முப்பெருந்தெய்வங்களை பணிந்து முக்கனிகளை பிழிந்து முத்தமிழுடன் கலந்து பேச்சிலே சிறந்து தருகிறேன் விருந்து. அன்னையாய் தந்தையாய் அரவணைத்து காக்கின்ற அறிவு சுடரேற்றும் ஆசான்களை வணங்கி மோசமாய் போய்க் கொண்டிருக்கும் நாட்டையும் வீட்டையும் காட்டையும் காக்க ஊழல் எனும் பூட்டை உடைத்து தேசத்தை வளமையாக மாற்ற வரிசையில் நிற்கும் காளையர்களே, கன்னியர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கங்கள் ஆகட்டும் என்று சொல்லி ஏற்றுக்கொண்ட தலைப்பை ஏற்றி பேச வந்துள்ளேன். தாருங்கள் தங்கள் கவனங்களை. பெண்கள் என்றாலே நாம் அனைவரும் அன்பும் காதலும் ஆற்றல் நிறைந்த ஆற்றல் மிகுந்துள்ளவர்கள் என்று கருதுகிறோம். இப்பொழுது நான் அன்றைய கால பெண்களும் இன்றைய கால பெண்களும் பற்றி குறித்து பேசப் போகிறேன். உலகம் முழு உலகம் எவ்வாறு மாறிவிட்டதோ அதே போல் பெண்களின் நிலையும் மாறியுள்ளது. அந்த மாறுபாடு என்ன என்பதே இன்றைய உரையின் முக்கிய கருத்தாக இருக்கும். அன்றைய பெண்கள், அன்றைய காலத்தில் பெண்களின் வாழ்க்கை மிகவும் நிறைந்த கட்டுப்பாடுகளுடனும் சட்டங்களுடனும் சூழப்பட்டிருந்தது. அவர்களின் குடும்ப அவர்களின் வீட்டை சுற்றி நின்று தங்களது வாழ்க்கையை நிர்மாணித்தனர். குடும்ப பார்வைகளில் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யும் பொறுப்பு அதிகமாக பெண்களுக்கு இருந்தது. சமையல், வீட்டு வேலைகள், குடும்பத்தின் தேவைகள் மற்றும் எல் மற்ற குடும்ப பார்வைகளில் பெண்களின் பங்களிப்பு அதிகமாக இருந்தது. இன்றைய பெண்கள், இப்பொழுது நாம் வாழும் சமுதாயத்தில் பெண்களுக்கு சாதாரண இடமே இல்லை. அவர்கள் ஒவ்வொரு துறை துறையிலும் சாதனை புரிகின்றனர். கல்வியின் முன்னிலை, தொழில்நுட்பத்தில் மேம்பாடு, விளையாட்டு, அரசியல், தொழில்நுட்பம் போன்ற அனைத்து துறைகளில் பெண்கள் பயங்கர உற்சாகத்தையும் வீரத்தையும் வெளிப்படுத்துகின்றனர். எனவே நாம் இத்தலைப்பில் புரிந்து கொள்ள வேண்டியது பெண்களின் சாதனைகளை பாராட்டுவதற்கும் அவர்களின் மேன்மையை புரி உறுதிப்படுத்துவதற்கும் ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்துள்ளது. சாறு இல்லாத பழம் ருசிக்காது, வலி இல்லாத வாழ்க்கை ரசிக்காது, தோல்வி இல்லாத செயல் இனிக்காது, வெற்றி மட்டுமே என்றும் நிலைக்காது. வெற்றியோ தோல்வியோ எதுவரினும் கடமையை செய்வோம். வெற்றி கிடைத்தால் அனுபவம் பெறட்டும், தோல்வி கிடைத்தால் அடக்கம் எழட்டும். முடிவில் வணங்குவது என் வழக்கம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.